ஹாய், வணக்கம். Welcome back to my channel. Embroidery ப்ளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீக்கு கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டிங் பண்ண சொல்லி. இந்த பூ தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூ வர மாதிரி மேக் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி இன்னொரு சாரியும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து எல்லோ கலரில் இருக்குது, ப்ளைனாக தான் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அந்த பிங்க், லைட் பிங்க் வர மாதிரி எம்ப்ராய்ட்ரி பண்ண போகிறோம். இன்னொரு சாரீ வந்து நவாப்பழ கலர் மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸு, அதுக்கு வந்து நவாப்பழ கலர் வர மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் பண்ண போகிறோம். அதுவும் சாரியில் என்ன பூ இருக்கோ அதையே தான் கொண்டு வர போகிறோம். சாரீ என்ன கலர் வருதோ அதான் ப்ளவுஸில் வந்து அந்த த்ரெட் யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். இந்த ரெண்டு சாரீ போக ஒரு ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸும் தனியாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஏதாவது ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுங்க, ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க, அதில் எல்லா சாரீக்கும் பொதுவாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஆரி ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஆரி ஒர்க் மார்க்கிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு மெத்தடு. இதே மாதிரி இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா லென்த்தாக வந்துடும்ல வீடியோ, அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அது போடுறேன். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் மடித்து போட்டு கழுத்து, ஷோல்டரு, ஆம்கோல் அளவு எல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. அப்புறம் உயரத்தையும் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே மடித்து போட்டு இடுப்போட அளவையும் அளந்து பிடிச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து அது டாட் பிடிக்கிறதுக்காக விட்டுருக்கோம். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கழுத்து வந்து பாட் நெக் கேட்டிருந்தாங்க. ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வளைவு வரைஞ்சிக்கோங்க. பாட் நெக் கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். நல்லா டார்க்காக டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறமா ப்ளவுஸ் கிளாத் இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம சென்ட்ரு பண்ணி அதை ரெண்டாக மடித்து அந்த பக்கம் இருக்கிற அச்செல்லாம் இதில் விழுகிற மாதிரி நல்லா கை வச்சு அழுத்தி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா அந்த மார்க்கிங் வந்து அப்படியே அந்த பக்கம் விழுந்துடும். அதை நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. இது வந்து வீடியோனால உங்களுக்கு தெரியல, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு லைட் லைட்டாக தெரியும். அதுக்கு மேலேயே நம்ம ட்ரா பண்ணிக்கணும். அதையும் நல்லா டார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பேக் சைடு வரைஞ்சாச்சு. அதே மாதிரி கை, இப்போ வந்து கை வரையலாம். கை பகுதி ட்ரா பண்ணுறதுக்காக நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க கிளாத்தை. பண்ணிவிட்டு கீழே தையலுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஆஃப் இன்ச் கை இறக்க வைக்க சொன்னாங்க, அதுக்காக தான் மேலே உள்ள கோடு வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் அளவுகளை கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதை அப்படியே இந்த பக்கமாக ஃபோல்ட் பண்ணி அதில் உள்ள அச்செல்லாம் இதில் விழுகிற மாதிரி கை வச்சு நல்லா தட்டிக்கோங்க. தட்டினீங்கன்னா இதில் அச்செல்லாம் அதில் விழுந்துடும். அப்படியே மேலே ட்ரா பண்ணிக்கலாம். எனக்கு வீடியோனால் உங்களுக்கு வீடியோனால் தெரியாமல் இருக்கலாம் டாட்டு, எனக்கு வந்து தெளிவாகவே தெரியுது. திரும்ப அதையும் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டு அந்த அச்சு இதில் விழுகிற மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதையும் நல்லா டார்க் பண்ணிக்கலாம். ட்ராயிங் லைட்டாக பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நல்லா டார்க்காக லைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கை ஃபினிஷ் ஆயிடுச்சு. திரும்பவும் கிளாத்தை மடித்து போட்டுட்டு இப்போ முன் பக்கம் எடுக்கலாம். முன் கழுத்து மட்டும் வரையணும்ல, அதுக்காக மடித்து போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து முன் பகுதியை வச்சு வரைஞ்சிக்கலாம். ஷோல்டரு, முன் கழுத்து எவ்வளோ வருதோ எல்லாத்தையுமே அளந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறம் அதையும் நல்லா டார்க் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் மார்க் பண்ணுறது. இதே மெத்தடில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, பாய். வாழ்க வளமுடன்.